ஒரு ஆழமான அறிவு என்பது எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம வந்து சாதாரண மக்களிலிருந்து மேம்பட வேண்டும். ஏன்னா சாதாரண மக்கள் எப்படி பேசுவாங்க? கெட்ட வார்த்தை போடுவாங்க. அப்போது அந்த மக்களிடமிருந்து நாம் மேம்பட வேண்டும். அப்போ நம்ம வந்து கெட்ட வார்த்தை போடக்கூடாது. அது மட்டும் போதுமா? அப்போ நம்ம பேசுகிற விஷயங்கள் வந்து வேறு மாதிரி இருக்கணும். ஒரு ஆழமான அறிவு என்பது நம்ம பேசுகிற விஷயத்தில் இருக்கணும். அப்போது வந்து ஒரு சாதாரண மக்களுக்கு அது அவ்வளோ புரியக்கூடாது. சாதாரண மக்களுக்கு நாம் புரியக்கூடிய வகையில் நாம் பேசிவிட்டால், நாம் புரிவது அவர்களுக்கு தெரிந்துவிட்டால், அவர்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லைங்கிற மாதிரி தான். அவர்களும் மோசமாக, அவர்கள் வந்து ஒரு இழிவான நிலையில் இருக்காங்க. ஒரு மோசமான கெட்ட வார்த்தை நல்லா போடுவாங்க. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு தரமான ஒரு அணுகுமுறை இல்லை. அவர்கள் ஒரு கீழ்நிலையில் இருக்காங்க. ஒரு கெட்ட வார்த்தை போட்டுட்டு, கண்ட உணவுகளையும் சாப்பிட்டுட்டு, உடற்பயிற்சி எதுவும் செய்யாமல் மூட நம்பிக்கைகளோடு வாழ்ந்து கொண்டு, அப்போது அவர்களால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம் வாழக்கூடாது. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை என்பது, ஒரு தரமான வாழ்க்கை என்பது அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய, அவர்களால் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கையாக இருக்கவே இருக்காது. அதனால் சாதாரண மனுஷங்களால் மனுஷங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவங்க வந்து நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவங்களால நம்மளை புரிஞ்சிக்க முடியலேன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்க புரிஞ்சிக்கிற மாதிரி நீங்கள் வாழணும்னு நினைக்காதீங்க. சாதாரண மக்கள் வந்து கெட்ட வார்த்தை போடுவாங்க, ஒன்றுமில்லாத சும்மா வந்து பிறரை இடையூறு செய்வாங்க, அப்புறம் வந்து ஏற்றத்தாழ்வுகளை கொண்டாடுவாங்க, வேற்றுமைகளை பாராட்டுவார்கள், வேற்றுமைகளை கடைபிடிப்பார்கள். அப்புறம் கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடுவாங்க, தானிய உணவுகளை சாப்பிடுவாங்க, மாமிச உணவுகளை சாப்பிடுவாங்க, முட்டைகளை சாப்பிடுவாங்க, இந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. மூட நம்பிக்கைகளை கடைபிடிப்பார்கள், மதம் சார்ந்த மூட நம்பிக்கைகளை கடைபிடிப்பார்கள். இப்படி அப்புறம் நோய்களோடு அவதிப்படுவார்கள், தானிய உணவுகளை சாப்பிடுவாங்க. இப்படி இருக்கிறவர்கள் சாதாரண மக்கள். இவர்கள் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக ஒரு உயர்தரமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்கள் இருக்கவே கூடாது. இவர்களால் எளிதாக புரிந்து நம்ம இவர்களை நம்ம புரிஞ்சுக்கணும், இவர்களால் நாம் புரிந்து கொள்ள, இவர்களும் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நாம் நினச்சோம்னா நம்ம வந்து அவர்களைப் போலவே மாறிவிடுவோம். அப்போது ஒரு பெரும்பாலான மக்கள் என்னவா இருக்காங்க? மோசமான நிலையில் இருக்காங்க. அவங்க வாழ்க்கை முறை, அவருடைய வாழ்க்கை தரம் மோசமானதாக இருக்கிறது. ஆனால் அவங்க பெரிய வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க, அவங்க கார் வச்சுருப்பாங்க, டெய்லி பிரியாணி கிரியாணி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் வச்சு ஒருவருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து விட்டது நினைத்து விடக்கூடாது. அவங்களுடைய அறிவு எப்படி இருக்குது, அவர்களுடைய கொள்கை கோட்பாடு, அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு பகுத்தறிவு எப்படி இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கணும். அதுதான் அவருடைய வாழ்க்கை தரமாக இருக்கணும். அதனால் வந்து நம்ம என்றைக்குமே வந்து ஒரு வாழ்க்கை தரம் உயரும்போது நம்மளை வந்து ஒரு வாழ்க்கை தரம் உயர்ந்தவர்களை பார்த்து சாதாரண மக்களால் புரிந்து கொள்ளவே முடியாது.
சாதாரண மக்களால் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தரம் உயர்ந்தவர்களை புரிந்து கொள்வதற்கு முடியவே முடியாது. அப்போது நம்ம கவலைப்படக்கூடாது. என்னடா அவங்களால நம்மளை புரிஞ்சிக்க முடியலையே, அவங்க புரிஞ்சிக்கிற மாதிரி நம்மளால் ஏன் வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து நோக்கி நம்ம போகிறோம். அவங்க கீழான நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அவங்க வேற ஒரு திசையில் போகிறாங்க, அதற்கு எதிர் திசையில் நாம் போகிறோம். அதனால் அவங்களால நம்மளை புரிஞ்சிக்க முடியாது. நாம் வந்து நம்மளால் அவங்கள புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அவங்கள மாதிரி தான் நாமளும் இருந்தோம். அதுலேருந்து விடுபட்டு தான் இப்போ நம்ம வந்து ஒரு உயர்வான நிலையை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதனால் அவங்க வந்து நம்மளை புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடாது, கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. அவங்களால நம்மளை புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் நம்மளால் அவங்கள புரிஞ்சிக்க முடியும். ஏன் அவங்க அப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம புரிஞ்சிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு நோயாளி இருக்கார். ஒரு நோயாளியை டாக்டர் புரிஞ்சுப்பார். ஆனால் ஒரு டாக்டரை வந்து நோயாளி புரிஞ்சிக்க முடியாது. ஒரு மருத்துவரை வந்து நோயாளிகளால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் வந்து ஒரு மருத்துவரால் நோயாளிகளை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு. அது மாதிரி நம்ம வந்து ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படும்போது நம்முடைய உயர்வான வாழ்க்கை நான் வாழணும்னு நினைக்கிற நம்மளை வந்து இந்த சாதாரண மக்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, கோவப்படாதீங்க. அவங்களால கண்டிப்பாக புரிஞ்சிக்கவே முடியாது. அதுதான் உண்மை. ஆனால் நம்மளால் அவங்கள புரிஞ்சிக்க முடியும்.